வாழைக்காய் உப்புக்காயின்னு சொல்லலாம், எண்ணெய்க்காயின்னு சொல்லலாம். இன்றைக்கி அது எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான காரக்குழம்பு அதோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வந்து தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் 2 வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிங்க. வாழைக்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வாழைக்காயும் அதோடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. வாழைக்காய் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு தண்ணியை வந்து கொஞ்சமாக தெளித்து விடுங்க. ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் தெளித்து மட்டும் விடுங்க. இப்போ அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் கொஞ்சம், 2 வெள்ளைப்பூடு, வாழைக்காய் வாயுன்றதுனால 2 வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு ஜாஸ்தியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. தண்ணி தெளித்ததுலேயே நல்லா வதங்கிரும். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறி இறக்குனிங்கன்னா வாழைக்காய் உப்புக்காய் ரெடி. இது எல்லா விதமான காரக்குழம்போட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.